செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கிறது. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் நிறைவு செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே வேலையினுடைய தரம் பார்த்து உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகளை வந்து உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. இந்த வாரம் அதாவது 26 ஏப்ரல் 2024 முதல் மே 2ஆம் தேதி 2024 வருடம் வரையிலான தமிழ் மாதத்தில் சித்திரை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு புது வீடியோக்கள் தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இந்த வாரம் நமது துலாம் ராசி வார பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் பொதுவாக கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை முறை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 முறை நடக்குதுங்க. முதலாவது முறையாக ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி 2024 வருடம் ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் 15ஆம் தேதி சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. அடுத்த மாற்றமாக 30 ஏப்ரல் 2024 தேதி செவ்வாய்க்கிழமை தமிழ் மாதத்துல சித்திரை மாதம் 17ஆம் தேதி சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாம் கிரக மாற்ற அமைப்பாக மே மாதம் முதல் தேதி புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ் சித்திரை 18 அன்னைக்கு குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. அதுக்கு அடுத்த நாளே மே மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல சித்திரை மாதம் 19ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறார். இந்த மாதிரியான 4 முறையான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதிகமான கவனத்துடன் நீங்கள் முயற்சியுடன் ஈடுபடும் போது மிகச்சிறந்த முன்னேற்றத்தை காணக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், நீதிமன்ற வழக்குகள்ல ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வழக்குகள்ல உங்களுக்கு நல்ல சாதகமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தனித்தன்மையோடு நீங்க செயல்படுவீங்க, யூனிக்காக செயல்படுவீங்க. அது உங்களுடைய பலமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். தன வரவுகள், பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தாங்க இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் முடிவு செய்யும் போது ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருவதாக அமையலாம். எனவே இந்த வாரம் நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் தொந்தரவு இருக்கு அப்படின்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகரிக்கலாங்க. நீங்க கடந்த சில வாரங்களாக அலுவலக பணியில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் சமாளிச்சிருப்பீங்க. எனவே அந்த மாதிரி பழைய பணிச்சுமையின் சோர்வு இந்த வாரம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். ஆனால் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரம் நீங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. நீங்க ஏடிஎம்ல எடுக்கிறீங்கனாலும் சரி, அல்லது நீங்க பேங்க்ல வித்ட்ராவல் பண்ணீங்கனாலும் சரி, உங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க பணத்தை தொலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கவனமாக இருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா பெரிய நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த வாரம் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க பணிகளை நீங்க செய்து கொடுத்த சில வேலைகளை சின்ன சின்ன குறைகள் இருந்தால் அதை மீண்டும் சரி செய்து கொடுக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் லாபத்துல குறை எதுவுமே இருக்காதுங்க, நல்ல லாபம் உண்டு. கூட்டாளிகளில் சில பேர் வந்து பிரிந்து போயிட்டு தனியாக பிஸ்னஸ் தொடங்க முயற்சி செய்வாங்க. அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாம். பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் வியாபாரத்தில் இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. இருந்தாலும் கலைஞர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. புதிய நிறுவனங்களிலிருந்து ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு பிசினஸ் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பண வருமானம் திருப்தியாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சரிங்க, நான் சுயதொழில் புரியல, நான் வந்து அலுவலகத்தில் போய் பணிபுரிந்துட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு சிறந்த வாரமாகவே அமைந்துள்ளதுங்க.
அன்பர்களே, நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த வாரம் உங்களது வழக்கமான வேலையை வந்து உதறி தள்ளிவிட்டு வேற வேலைக்கு, ஆதாயம் மிக்க வேலைக்கு நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் புதிதாக தேடி வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கலைத்துறை எதுவாக இருந்தாலும் அதை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஆதாயமிக்க ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை, வாய்ப்புகள் நல்லா தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு மனதில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கிறது. பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் நிறைவு செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பதவி உயர்வு பெரித அளவில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது உங்கள் அலுவலக பணிகளை உங்களுடைய வேலையினுடைய தரம் பார்த்து உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகளை வந்து உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம், நல்ல பாராட்டுகள், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு முழு ஆதரவும் உங்கள் அலுவலக பணிகளில் இந்த வாரம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்புக்குரிய காதலருடன் இந்த வாரம் ஏதாவது டேட்டிங் போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் உங்கள் ஃபோனை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுங்க. அதனால உங்கள் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் மனம் குறைந்த காதலர் வந்து வருத்தம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் அந்த மாதிரி விஷயங்கள்ல சின்ன சின்ன தகராறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அது பெரிய தகராறாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிவிடும். அதனால உங்க காதலர் கூட இருக்கும்போது தொலைபேசி முடிந்த அளவுக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய, நீங்கள் செய்த திட்டங்கள் சிலவற்றில் வந்து உங்க வாழ்க்கை துணையின் தலையீடு இருக்கிறதுனால அது உங்களுக்கு கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாம். வாரத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு எது நடந்தாலும் நன்மைக்குங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்துருங்க. அதனால திருமண மாணவர்களுக்கும் இந்த வாரம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இந்த வாரம் சீரான நல்ல உறவு மேம்படக்கூடிய போக்கு காணப்படுங்க. பெண்களுக்கு இந்த வாரம் அலுவலகத்துல சம்பள உயர்வு குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய ஐடியாக்கள் நிறைய இந்த வாரம் உங்களுக்கு உருவாகும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் பக்கபலமான ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு வாரமாக அமையுங்க.
இந்த வாரம் நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டான டைமில் கரெக்டான வேலையை முடிக்கிறதுக்காக ஷெட்யூல் போட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத நேர விரயத்தை வந்து தவிர்க்க முடியும். காலம் பொன் போன்றது, அதை மிச்சம் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் நீங்கள் வந்து திட்டமிடுதல் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்கள் வந்து அடிக்கடி வீட்டு பொறுப்புகளிலிருந்து அப்படியே ஜாலியாக நைஸாகி எஸ்கேப் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் அது உங்களுக்கு கடினமாக இருக்குங்க. இந்த வாரம் உங்களால் வந்து உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்க முடியாமல் போகலாம். அதனால வீட்டு பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்குங்க. நேரம் உங்களுக்காக காத்திருக்குங்க. முக்கியமான இதை பாட புத்தகங்கள் அல்லது முக்கியமான சில குறிப்புகளை வந்து நீங்கள் மறந்து போயிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் மனசில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால எந்த விதமான ஒரு முக்கியமான நோட்ஸையும் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களது இயல்பில் அமைதி இல்லாமல் தன்மையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நீங்களே காரணமாக இருக்கக்கூடாதுங்க. உங்களுடைய புத்தகங்கள் மற்றும் நோட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பராமரிக்க வேண்டியது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா அவசரமாக தேவைப்படுற நேரத்தில் அது கிடைக்காம போய் உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஆகி டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு நீங்களே திட்டிக் கொண்டு புலம்பிக் கொள்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அதனால நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. உங்களது உடைமைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக மாணவர்கள் பராமரிக்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ அலமேலு மங்கை வழிபாடு நீங்கள் செய்து வாருங்கள். அலமேலு மங்கை தாயாரை வழிபட உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாகலாம். மேலும் புதன்கிழமை அன்னைக்கு சுதர்சன பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வாருங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும்.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.